ஹை வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, கொடைக்கானல் நாங்கள் போயே ஆவோம் அப்படின்ட்டு இங்கே சாரதாம்மா சொல்லும்போது எனக்கு உள்ள ஒரு சந்தோஷம். ஏன்னா காவேரியை இங்கே விட்டு, அதாவது விஜய் இங்கே விட்டுட்டு காவேரி கொடைக்கானல் வரைக்கும் போனாங்கன்னா ஷூட்டிங் இங்கேயும் அங்கேயும் எடுக்க முடியாது, ரைட்டா? அப்போவே எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம், சாரதாம்மா யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது குமரனுடைய ஜேர்னி, அவர் வந்து இந்த கதாநாயகன் ஷோ பண்ணிட்டுருக்கார் இல்லையா, இப்போ கொடைக்கானல்லாம் போயிட்டாங்கன்னா அவர் எப்படி கண்டினியூ ஆவார்? ஸோ அதனால் அந்த ஜேர்னி ரொம்ப ரொம்ப முக்கியம் அவரோட கெரியருக்கு. ஸோ இங்கேருந்து ஃபைட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த கொடைக்கானல் போயிட்டு அவங்க ரிட்டர்ன் வர போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நாங்கள் கொடைக்கானல் போய் தான் ஆவோம் அப்படின்ட்டு வீட்டை காலி பண்ணிட்டாங்க. இப்போ வேறு எங்கேயும் வீடு பார்த்த மாதிரி தெரில இல்லையா? ஸோ குமரனோ நிவினோ வேறு எங்கேயோ வீடு பார்க்கல, இவங்க எல்லோரும் கொடைக்கானலுக்கு தான் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி எல்லாருமே எடுத்து வச்சுட்ருக்காங்க. ரெண்டு விஷயம், குமரனுடைய அந்த கதாநாயகன் ஷோ, இன்னொன்று இங்கே விஜயை வச்சுட்டு அங்கே காவிரியை வச்சுக்கிட்டு ஷூட் ரொம்ப நாள் எடுக்க முடியாது. ஒரு ஷெட்யூல் எடுக்கலாம், ஆனால் ரொம்ப நாள் அப்படி எடுக்க மாட்டாங்க. ஸோ திருப்பி அவங்க இங்கே வந்துடணும். விஜய் வீட்டுக்கு வருவாங்களான்னு தெரில, பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தான். ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. ஆனால் அருணோட அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே வந்து கொடைக்கானல் track இருக்குது, விஜய் காவேரியும் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதாக கெஸ் பண்ணியிருந்தோம். அவர் சொன்ன மாதிரியே அது அடுத்த துபாய் அவங்க பிளான் பண்ணி கிளம்புறாங்களே, அப்போ பார்த்திங்கன்னா விஜய் ஜாயின் பண்ணோடனே சரி இவர் கொடைக்கானல்லேருந்து எல்லோரும் வந்திருப்பாங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு இருந்தது. ஏன்னா வீக்கெண்ட் இது முடிச்சுட்டு அவங்க கொடைக்கானல் போகிறாங்க அப்படின்னு இன்னும் என் மன பிரம்மையில் நினச்சிட்ருக்கிற ஒரு விஷயம். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருமே என்ன அங்கே டெக்னிக்கல் டீம் கிட்ட ஸ்ரீனி கூட சொன்னார் அப்படின்னு நிறையா ஃபேன் பேஜஸ்லேருந்து வந்து அப்டேட் என்ன, கொடைக்கானலுக்கு யாரும் போகல, ஷூட்டிங்கே எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனிவேஸ், ஒரு சின்ன கெஸ் மீண்டும் சொல்கிறேன், குமரன் அவருடைய கதாநாயகன் ஷோவை சீரியலில் பண்ணி ஆகணும், அதனால் கொடைக்கானல் போக மாட்டாங்க. ரெண்டாவது, இப்போ வீட்டை விட்டு எல்லோரும் காலி பண்ணிட்டாங்க, எங்கேயும் வீடு பார்க்கல. இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் தோணுதா? தோணுதில்லை, அதை பற்றி நானும் பேசல, குழம்பிடுவோம். இது தோன்றதோடவே நம்மளும் வச்சுக்கலாம், ஓகேவா? இதுதான் upcoming ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இதில் இன்னைக்கு டே, அதாவது உங்கள் டே பேசிகிட்டு இருக்காங்களே, இந்த டே தான் வந்து கான்ட்ராக்டு எண்டு டே, அதாவது ஆனிவர்சரி டே. அன்றைக்கி தான் இந்த அக்கப்போர் நடந்துட்டுருக்கு. ஏன்னா இதுதான் கொடைக்கானல் போய் அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்ட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஆனிவர்சரி டே ஸ்பெஷல் போயிட்டுருக்கு சீரியலில். ஆனால் இங்கே எல்லோரும் சண்டை அக்கப்போரில் இருக்குது, ஓகேவா? அந்த ஆனிவர்சரி ஒரு ஸ்பெஷலும் இல்லாமல் பண்ணிட்டாரு டைரக்டர். எனிவேஸ், அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள், எனக்கு ஒரு கமெண்ட் செக்ஷன் வந்து ரொம்ப ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறேன் நான். அதை உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணணும். அடுத்த ஒரு வீடியோவில் நிச்சயமாக டிஸ்கஸ் பண்ணுறேன். அதில் ஒரு பிரைட்டாக எனக்கு ஒரு விஷயம் தோணுது, இருந்தாலும் நீங்களும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டேடியம்.